உங்க வாழ்க்கையில உங்க ஜாதகத்துல கணவனும் மனைவியும் அந்யோன்யமா இருக்கணும் அப்படின்னா அஞ்சாம் பாவம் சூப்பரா இருக்கணும். புரிஞ்சதா? அஞ்சாம் பாவம் மிக சிறப்பா இருக்கணும். சுக்கிரன் அதை விட நல்லா இருக்கணும். இந்த ரெண்டு விஷயமும் நல்லா இருக்கான்னு நம்ம பொருத்தம் பார்க்கறப்ப பார்த்து சொல்றோம். ஓகேங்களா? கரெக்டா கட்ட பொருத்தங்கள் பார்க்கணும். இந்த நட்சத்திர பொருத்தம் இல்லை, நட்சத்திர பொருத்தத்துல பத்து பொருத்தம் இருக்குல்ல, அதை பார்த்துட்டு மாங்கல்ய பொருத்தம் இருக்குது, ரஜ்ஜு பொருத்தம் இருக்குது, யோனி பொருத்தம்ன்றாங்க. யோனி பொருத்தம் இருந்தா கணவன் மனைவி சிறப்பா இருப்பாங்கன்றாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அஞ்சாம் பாவம் நல்லா இருக்கணும், சுக்கிரன் நல்லா இருக்கணும். புரிஞ்சுதுங்களா? அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் அவங்க ரெண்டு பேர் ஜாதகத்திலையும் சுக்கிரன் சிறப்பா இருந்தா அவங்க நல்லா சந்தோஷமா சிறப்பான தாம்பத்திய வாழ்க்கை வாழ்வாங்க. அதே போல மூணாம் பாவம் நல்லா இருந்தா அந்த தாம்பத்தியம் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமான்னு கூட தெரியும். அந்த அளவுக்கு ஜாதகத்துல அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் பார்த்து கணவன் மனைவி சேர்ந்து வாழ முடியுமோ தவிர, ஒரு ஒற்றுமை இல்லாத கணவனையும் மனைவியும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு ரம்பா கிருதியெல்லாம் பண்ணா கணவன் மனைவி எல்லாம் சேர்ந்து வாழ முடியாது. இதெல்லாம் கட்டுக்கதை.